வணக்கம், M K mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். kalan பண்ணைக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த ட்ரையரை வந்து இந்த ட்ரையரோட மெயின்டெனன்ஸ் தான் எப்படி அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை வந்து கரெக்டாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் இது வந்து எந்த ஒரு இதுலேயும் அடைக்காமல் கரெக்டாக வந்து ரன்னிங்கில் இருக்கும். சரியாக அதை வந்து மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஏதாவது போய் அடைச்சிக்கிறோம், ஈஸியாக கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா வர சான்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் தான். வாஷிங் மிஷின் வந்து செகண்ட்ஸில் வாங்கி வைக்கோல் ட்ரை பண்ணுறதுக்கான ட்ரையராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பதினாலு கிலோ. இந்த வாஷிங் மிஷின் வந்து கிலோ கணக்கெலாம் சொல்லுவாங்க அதோட கெப்பாசிட்டி. இது வந்து மொத்தம் பதினாலு கிலோ உள்ள வாஷிங் மிஷினு. இதில் வந்து நம்ம அந்த ஸ்பின் மட்டும் ஒர்க் ஆகிற மாதிரி இந்த ஸ்பின் மட்டும் ஒர்க் ஆகிற மாதிரி வாங்கிட்டு, இது போர்டு எதுவும் ஒர்க் ஆகாது, ஸ்பின் மட்டும் ஒர்க் ஆகிற மாதிரி உள்ள அந்த வாஷிங் மிஷின் தான் வாங்கினோம். ஸோ வாங்கி இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து போட்டோம்னா கண்டிப்பாக ஒரு நாலு பெட்டு வரைய இதில் போடலாம். பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு சைஸ் பெட்டு பார்த்தீங்கன்னா நாலு பெட்டு போடலாம். ஸோ அந்தளவுக்குள்ள கெப்பாசிட்டி பிடிக்கும். இதோட சின்ன சைஸ் வாங்கினோம் அப்படின்னா அது கெப்பாசிட்டி கம்மியாக தான் பிடிக்கும். ஓகே, ஸோ இதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத மெயின்டெனன்ஸ் ரொம்ப முக்கியம். சரியாக மெயின்டைன் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து இதில் வந்து நெல் போய் ஓட்டையில் அடைச்சிக்கிறோம், இல்லை வைக்கோல் வந்து மாட்டிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால் வீக்லி ஒன்ஸ் அப்படி இல்லாட்டினா மந்த்லி டூ டைம்ஸ் ஆகுது இதை வந்து நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். கரெக்டாக க்ளீனிங் ஒர்க் பண்ணி ஆகணும். இல்லாட்டினா கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரையரில் வந்து எப்பயுமே நம்ம டெய்லி வந்து பெட்டு போட்டு முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இதை ஃபுல்லாமே வாட்டர் வாஷ் பண்ணிடுவோம். இதை மட்டும் இதை மட்டும் பண்ணால் பத்தாது, இதுக்குள்ளே வந்து இந்த இதையும் ஓப்பன் பண்ணி ஸோ இதுக்குள்ளே இருக்கிறதையும் டெய்லி வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுவோம். ஏன் அப்படின்னா நெல் ஃபுல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்கும். இது நம்ம அடிக்கடி இந்த ஸ்க்ரூ போட்டு கழட்ட முடியாதுன்றக்காண்டி இது எப்பயுமே லூஸில் தான் இருக்கும் இந்த ஸ்க்ரூ. ஜஸ்ட்டு நம்ம வேணும்னா இப்படி வச்சு நம்ம இதுக்கு மேலே வைக்கோல் போட்டுக்கலாம், அது கலண்டுலாம் வராது. வைக்கோல் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். எல்லா ஒர்க்கும் முடிச்சதுக்கப்புறம் இதையும் கலட்டி ஜஸ்ட்டு கை வச்சு எடுத்தாலே வந்துடும். இப்படி கலட்டிட்டு ஸோ இதையும் சேர்த்து நம்ம வாட்டர் வாஷ் பண்ணிடுவோம். ஸோ வாட்டர் வாஷ் சேர்த்து பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்க நெல், ஸோ பேலன்ஸ் இருக்க நெல் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா க்ளீனாக அந்த ஹோல்ஸில் போயிடும். சரிங்களா? ஸோ இது இப்படி பண்ணும்போது நமக்கு வந்து இந்த நெல் அடைக்கிற பிரச்சனை இருக்காது. இதை கலட்டி டெய்லி வந்து வாட்டர் தண்ணி வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் என்னென்ன பிரச்சனை இருக்கும், இதில் வந்து என்னென்ன க்ளீன் பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர் இருக்கு இல்லையா, இந்த ஃபில்டர் வந்து ஆல்ரெடி இது நம்ம இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ட்ரை வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணும்போது இதை அடிக்கடி க்ளீன் பண்ணோம். பட் நம்ம இதில் வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறையா இந்த டஸ்ட் இருக்கும் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி அழுக்கு நிறையா இருக்கும்போது இதில் மூலம் நிறையா கண்டாமினேஷன்ஸ் வரும். இந்த மாதிரி ரெண்டு சைடு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுக்கு பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாக மண் தான். இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து பாசாம் பிடிச்சிருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி வந்து வாட்டர் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுனால உள்ளே ஃபுல்லாக பாசாம் பிடிச்சிருக்கு இல்லையா. ஸோ இதை வந்து வேறு வழியில் கழட்டிலாம் க்ளீன் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒன்றை வச்சு சுரண்டி தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும்.
இது ஃபுல்லாக வேறு வழியே கிடையாது, ஏதாச்சும் வச்சு சுரண்டி தான் க்ளீன் பண்ணி ஆகணும். இல்லைனா இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து சேர்ந்து இதுவே நிறைய டஸ்ட்டெல்லாம் இதாகும். இது மூலியமாக கண்டாமினேஷன்ஸ்லாம் வர சான்ஸ் இருக்குது. அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோம்னா அது பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்கும். ஸோ இது வந்து வைக்கோல் அடைக்காமல் இருக்கிறதுக்காண்டி இதெல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த இருக்கு இல்லையா, ஸோ இதை க்ளீன் பண்ணுற மாதிரி வரும். இந்த இதில் இருக்க எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட நான் க்ளீன் பண்ணி ஒரு மாதம் ஆக போகுது. ஸோ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவைக்கே இவ்வளோ அழுக்கு வருது. ஸோ அதனால் இதெல்லாம் கண்டிப்பாக க்ளீனாக இந்த உள்ள ஏரியாவில் ஸோ இது க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கணும். இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வைக்கோல் போடும்போது வைக்கோல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பேஸ் வழியாக நிறையா உள்ளே போயிடும். உள்ளே போய் உள்ளே வந்து ஸ்டோர் ஆகிட்டு இருக்கும். நம்ம மோட்டர் இருக்க ஏரியாவில் ஸ்டோர் ஆகும். ஸோ அதை கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். ஸோ அதை எப்படின்னு நான் காட்டுறேன். ஸோ வாஷிங்கோட மிஷினோட பேக் சைடு வந்து இந்த மாதிரி டோர் கொடுத்துருப்பாங்க எல்லா இதுலேயும். ஸோ அதில் நட்டு போட்டிருப்பாங்க. நான் ஜஸ்ட்டு சும்மா லைட்டாக த்ரெட்டிங் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம அடிக்கடி கழட்டி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றனால. இதை எடுத்தோம்னா ஸோ உள்ளே வந்து எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதில் கொஞ்சம் ஸ்பேஸ் இல்லாதனால எலி எலி போய் அடைய சான்ஸ் இல்லை. சப்போஸ் ஸ்பேஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த மூஞ்சூர்லாம் போக சான்ஸ் இருக்குது. இதில் ஒரு கீழே வந்து ஒரு தட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம கழட்டிக்கலாம். ஸோ இது வந்து கழட்டி விட்டுட்டு இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். டஸ்ட்டுக்காண்டி இதை கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வைக்கோல் பார்த்தீங்களா, ஸோ உள்ள ட்ரையரு இது வந்து வைக்கோல் எந்த அளவுக்கு நான் காமிச்ச அந்த கேப் வழியாக உள்ளே ஃபுல்லாமே வைக்கோல் போய்கிட்டே இருக்கும். இது கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணும்போது ப்ளக் பாயிண்ட்டை கண்டிப்பாக பிடுங்கிட்டு பண்ணுங்கள். ஸோ ப்ளக் பாயிண்டில் சும்மா சொருவி வச்சுட்டு அப்படியே பண்ணுறதெல்லாம் சுவிட்ச் ஆஃபில் இருக்குன்னு சொல்லி தயவு செய்து பண்ணாதீங்க. ப்ளக்கை பிடுங்கிட்டு பண்ணுங்கள். இதில் ஃபுல்லாமே வைக்கோல் இருக்கும். இது போக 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 அப்படியே சேர்ந்து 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 மேலே வரைய போயிடும். ஸோ அதனால் அப்பப்போ கரெக்டாக க்ளீன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு மந்த்லி டூ டைம்ஸ் க்ளீன் பண்ணுறது மஸ்ட்டு. ஸோ சண்டே ஃப்ரீயாக இருக்க டைமில் முடிஞ்ச அளவுக்கு பார்த்து க்ளீன் பண்ணிடுங்க. இல்லாட்டினா இதுக்குள்ளே வேறு எதுவும் எலி எலிலாம் அடைய சான்ஸ் இருக்குது, ஹோல்ஸ் அடிச்சிச்சுன்னா. ஸோ அதே மாதிரி இந்த ட்ரையர் வாங்கும்போது சில விஷயங்கள் பார்த்து வாங்கணும். அது கீழே வந்து ஒரு புஷ்ஷு ஒன்று இருக்கும். ஸோ அந்த புஷ்ஷை வந்து அது இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நெல் நிறையா அடிக்கும். அதெல்லாம் கழட்டி விட்டுடணும். இப்போ நீங்கள் ட்ரையர் வாங்குற மாதிரி இருந்தால் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் அதை எப்படி கழட்டுறது என்னன்றதை நான் சொல்கிறேன். நீங்கள் கடையில் வச்சு கழட்டிடலாம். இதுக்கு கீழே தான் மோட்ரு எல்லாமே இருக்கும். இது ஸோ மோட்ரு எல்லாமே கீழே தான் இருக்குது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து இதை கழட்டிட்டு இதை ஃபுல்லாமே க்ளீன் பண்ணணும். இதை க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் மொத்தமாக இது எவ்வளோ வைக்கோல் உள்ளே இருக்குது அப்படின்ட்டு. ஃபுல்லாமே வைக்கோல் ஃபுல்லாக ஸ்டோர் ஆகிருக்கும் இந்த மாதிரி. ஸோ இடையில இடையில ஃபுல்லாமே இருக்கும். இதெல்லாம் யூஸ் இல்லை, இருந்தாலும் ஃபுல்லாமே சைடு ஃபுல்லாமே ஃபுல்லாமே இந்த மாட்டினது எல்லாமே க்ளீன் பண்ணணும்.
கீழே மட்டும் இல்லாமல் ட்ரையருக்கு மேல் பார்ட்லேயும் ஃபுல்லாமே க்ளீன் பண்ண, நம்ம வைக்கோல் வந்து ஃபுல்லாமே அள்ளி போகிறனால அது ஃபுல்லாமே அழுக்காயிருக்கும். அதே மாதிரி சைடு இந்த மேலே இருக்க டோரு எல்லாத்துலேயுமே அதிகமாக அழுக்கு இருக்கும். ஸோ அதில் எதுவும் கண்டாமினேஷன் வந்து அது மூலியமாக வந்துடக்கூடாது. ஏன்னா ஓயாமல் நம்ம அதை க்ளீன் பண்ணாமே அடிக்கடி விட்டுருந்தோம், சுத்தமாக க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது மூலியமாக கூட கண்டாமினேஷன் வந்து சம்டைம் ஏதாவது வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா அழுக்கு ஓவராச்சு அப்படின்னா அதில் ஏதாவது கொசு கிசு உட்கார ஆரம்பிக்கும். ஸோ அந்த மூலியமாக பிரச்சனையாக சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் எல்லாத்தையுமே ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிடணும் எல்லா சைடும்.
இதுக்குள்ளே அந்த வைக்கோல் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ வைக்கோல் வந்து உள்ளே ஸ்டோர் ஆயிருந்துச்சு. இவ்வளவும் இதுக்குள்ளே இருந்தது தான். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ப்ளஸ்லேயே நான் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ அதில் வந்து இவ்வளோ வைக்கோல் வந்து உள்ளே வந்து டஸ்ட் வந்து ஃபுல்லாமே அட கிடந்துச்சு. இவ்வளோத்தையும் இப்போ க்ளீன் பண்ணியிருக்கு.
ஸோ இப்போ ஃபுல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. நமக்கு ஃபுல்லாக வயலில் ஃபுல்லாக வைக்கோல் கிடந்துச்சு. இப்போ எல்லா வைக்கோலையும் மேக்ஸிமம் ஃபுல்லாமே க்ளீன் பண்ணி ஓரளவுக்கு எந்த ஒரு வைக்கோல் இல்லாமல் நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். க்ளீன் பண்ணல அப்படின்னா அந்த வைக்கோல் ஃபுல்லாமே அடைச்சிக்கிறோம். ப்ளஸ் இங்கே மோட்ரு எல்லாமே இருக்கனால ஏதாவது சின்ன ஸ்பார்க் ஆச்சுனாலும் ஃபயர் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு monthly once or two time வந்து இதை ஃபுல்லாமே க்ளீன் பண்ணுங்கள். ஸோ ட்ரையர் வந்து இப்போ டோட்டலாக க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ அப்போதைக்கு எப்படி இருந்துச்சு நீங்கள் பார்த்தீங்க, ஃபுல்லாமே டஸ்ட்டு இதாகி கிடந்துச்சு. ஸோ இப்போதைக்கு வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி நீட்டாக இந்த மாதிரி வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் தான் நமக்கு டஸ்ட் அடிச்சு எதுவும் கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு தடவையாவது க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிங்கன்னா தான் ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஸோ ரன்னிங்கில் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா நம்ம ரன்னிங்கில் ஏதாவது திடீர்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆச்சு அப்படின்னா மறுபடியும் வைக்கோல் ட்ரை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். வேறு ட்ரையர் உடனே அரேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அதனால் மெயின்டெனன்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணிங்க அப்படின்னா இதோட ட்ரையர் உள்ள ஒரு ரன்னிங் வந்து நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக அப்பப்போ க்ளீன் பண்ணுறது மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள் இந்த வாஷிங் மிஷினை பொறுத்த வரைய.
kalan பண்ணையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ட்டு அடுத்தடுத்த வீடியோ நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் தெரிஞ்ச மற்ற kalan பண்ணையாளருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.